ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. Friends, இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் வந்து ஷாப்பிங் போன வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, நான் என்னென்ன ட்ரெஸ்ஸு வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆக போகுது, இருட்டிகிட்டே வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்குள்ளே வந்து நான் வீ ட்ரெஸ் எல்லாம் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ட்ரெஸ் பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு மாதிரியான ஒரு கிளாத்து, சில்க்கு தான் நினைக்கிறேன், என்னன்னு தெரில. குர்த்தி மாதிரி வாங்கியிருந்தேன். ஐ மீன் டாப் சொல்லுவீங்களா, குர்த்தி சொல்லுவீங்களா, இந்த மாதிரி வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹேண்டு வந்து த்ரீ ஃபோர்த் ஹேண்டு தான். இன்னும் ஆல்ட்ரு பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் தான் பண்ணணும். கழுத்து வந்து யூ கழுத்து தான், யூ ஷேப்பில் நெக்கு சூப்பராக இருக்குது. முன்னாடி டிசைனில் ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி பிளைன் தான். இங்கே வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, குட்டி குட்டியாக என்னமோ கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஃப்ரெண்ட்ஸ் லைனிங் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஹேண்டில் மட்டும் லைனிங் கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட ரேட் வந்து செவன் ஹண்ட்ரட். ரொம்ப லென்த்தாக இருக்குது. உள்ளே லைனிங் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட Vijayadasami யோட ட்ரெஸ்ஸு, Vijayadasami க்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. அதுக்கு வந்து க்ரீன் ஷால் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து க்ரீனாக சின்ன சின்ன லீவ்ஸ் இருக்கு இல்லையா, இலைகள் க்ரீனாக இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நான் க்ரீன் கலர் ஷால் எடுத்திருந்தேன். சூப்பராக இருக்குது க்ரீன். அதுக்கப்புறம் லெகின்ஸ், இது வந்து நான் க்ரீனில் தான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது இதோட கலர் இதோட கலர் வேறு மாதிரி இருக்கு இல்லையா, எப்பவுமே சேம் கலர் கிடைக்காது. ஷாலோட கலரும் இந்த லீவ்ஸோட கலரும் மேட்ச் ஆகுது, பட்டு லெகின்ஸ் கலர் வந்து மேட்ச் ஆகலை பாருங்கள். ஸோ ஷால் அண்டு லெகின்ஸ் வந்து க்ரீன் கலரில் எடுத்தேன். ஸோ சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ரிஷப்க்கு வந்து ட்ரெஸ் எடுத்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்க்கு என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்க்கு இந்த ட்ரெஸ் க்ரீன் அண்ட் ப்ளூ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரிஷப் வந்து ஃபஸ்ட் டைம் காலர் போட்ட டிஷர்ட் வந்து ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்க்கு. இந்த கலர் வந்து ரிஷப்க்கு கர இந்த ட்ரெஸ்ஸு வந்து ரிஷப்க்கு கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக இருக்குது. கலரும் சூப்பராக இருக்குது. ரேட் வந்து இதோட ரேட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். கிளாத்தும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பாட்டம் வந்து ஷார்ட்ஸ் மாதிரி, பேண்ட் மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ட்ஸ் மாதிரி. ஃபுல் பேண்ட்டு வந்து அமேசானில் ஃப்ளிப் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆர்டர் போடணும். ஏன்னா இப்போ வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா, அதனால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் வார்மாக இருக்கிறதுக்கு வந்து பேண்ட்லாம் வாங்கணும். அதுக்கப்புறம் நான் ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு வேண்டான்னு சொன்னேன் ரிஷப் டேடிக்கிட்ட. அவர் அவர் கேட்கல. இது வந்து friends white colour sleeveless T-shirt. White colour வந்து உடனே அழுக்காயிரும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒயிட் கலர் பிடிக்கவே பிடிக்காது. ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்னன்னே தெரில. நான் எப்பவுமே ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸே வாங்க மாட்டேன். இது வந்து சூப்பராக இருக்குது. பட் ஒயிட் கலரில் இருக்குது, அழுக்கு ஆகிடும். ஸோ இது ஒன்று. அதுக்கு மேட்சிங் வந்து இது ஷார்ட்ஸ், ஒயிட் கலர் ஷார்ட்ஸ். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாமே ஃபுல் செட்டு தான். அதுக்கப்புறம் இந்த டிஷர்ட் பாருங்கள், சூப்பராக இருக்குது. Yellow and white super colour friends. But இந்த ட்ரெஸ் வந்து ரிஷப்க்கு கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வரைக்கும் போடலாம். இந்த ட்ரெஸ்ஸு கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. அப்புறம் கூட ரிஷப் போட்டுக்கலாம். இப்போதைக்கு வந்து இந்த ட்ரெஸ் தான் கரெக்டாக இருக்குது அவனுக்கு. இது வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ரொம்ப நாள் போட்டுக்கலாம். ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வரைக்கும் தாராளமாக போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட மேட்சிங் வந்து இந்த ஷார்ட்ஸ் சூப்பர் கலர் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மஞ்சள் இருக்கும் இல்லையா, மஞ்சள், பியோர் மஞ்சள், அந்த மஞ்சள் கலர் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி மஞ்சள். சூப்பராக இருக்குது. எல்லோ கலர் டிஷர்ட்டு. இது எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல் செட்டு தான். இந்த டிஷர்ட்டு, இந்த டிஷர்ட்டு, ஷார்ட்ஸு, இது, அதுக்கப்புறம் இது, இது எல்லாமே ஃபுல் செட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். டோட்டல் ரேட் வந்து two eighty five. Two eighty ஃபைவ்ல வந்து டூ செட்டு. கிளாத் வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி சூப்பர். ரொம்ப நாள் போடலாம். நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கிளாத்து சூப்பராக இருக்குது. ஸோ டூ எயிட்டி ஃபைவ்க்கு வந்து டூ டூ செட்டு ட்ரெஸ்ஸு.
இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் தம்பிக்கு நான் வாங்கியிருந்தேன். டோட்டல் பில்லு வந்து எவ்வளோ வந்துச்சுன்னு தெரிலையே, நான் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது என்னமோ வந்துச்சு டோட்டல் பில்லு காசு. ஸோ எங்களோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Vijayadasamiக்கு வந்து எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேட்டுக்கு உங்களுக்கு தீபாவளிக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. பார்ப்போம், தீபாவளிக்கெலாம் எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளிக்கு எடுக்காமல் இருப்போமா? தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கணும், Vijayadasamiக்கு ட்ரெஸ் எடுத்துட்டோம். Vijayadasami எதுக்காக ட்ரெஸ் எடுத்தோம்னா, நேபாளில் வந்து செம்மையாக கிராண்ட் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க, புது ட்ரெஸ்லாம் எடுப்பாங்க. ஸோ சிம்பிளாக நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். என்னன்னு தெரில, பார்ப்போம். ஸோ ட்ரெஸ் எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டேடி வந்து டிஷர்ட் வாங்கிக்கோங்கன்னு சொன்னேன், அவர் கேட்கல. ஸோ இந்த தடவை தீபாவளிக்கு வந்து டிஷர்ட் வாங்க சொல்லலாம், வாங்க மாட்டேங்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். வேண்டாம் வேண்டாங்கிறாரு. இது ஆன்லைனில் ஆர்டர் போடும் போடட்டுமான்னு சொன்னால் வேண்டாங்கிறாரு. கடையில் வாங்கிக்கோங்கன்னாலும் வேண்டாங்கிறாரு. ஸோ இனிமேட்டுக்கு தீபாவளிக்கு வந்து கண்டிப்பாக அவருக்கு வந்து டிஷர்ட் வாங்கி கொடுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆறு முட்டை வாங்கியிருக்கேன். இதை வந்து பொரியல் இல்லைனா புளிக்குழம்பு இல்லைனா ஆம்லேட் ஆஃப் பாயில் செஞ்சு சாப்பிட்லாம் இல்லையா, அதுக்கு வந்து ஆறு முட்டை வாங்கியிருக்கேன்.
ரிஷப் கொடுக்கவே மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ், அவனே வச்சுக்கிறான்.
அதுக்கப்புறம் friends Surf Excel, shampoo, Vim bar. இந்த விம்பாருக்கு வந்து இது ஃப்ரீ. அதுக்கப்புறம் ஹமாம் சோப்பு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாண்ட்ஸு பவுட்ரு வாங்கியிருந்தேன். இது வந்து லைட் கலர், சந்தன கலர் இல்லையா, ஸோ போட்டேன்னா ரொம்ப ஃபேஸ் வந்து வெள்ளையாக தெரியாது. இனிமேட்டுக்கு வந்து பாண்ட்ஸு சாண்டல் ஃப்ளவர் தான் நான் வாங்க போகிறேன். ஒயிட்டாக இல்லாமல் கொஞ்சம் காம்பேக்ட் பவுட்ரு போட்ட மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லாயிருக்கு. குட்டி ப குட்டி டப்பா வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நைசில் பவுடர், குட்டி ஒன்று பெருசு ஒன்று இது வாங்கியிருந்தேன். ரிசர்வ்க்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பின்னாடி வந்து முதுகு பின்னாடி வந்து வேர்க்கூர் மாதிரி வருது, அதுக்காக வந்து நைசில் பவுடர் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு கால் கிலோ, துவரம் பருப்பு கால் கிலோ இது வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். பில்லு வந்து five thirty six five hundred and thirty six வந்துச்சு
पैँतिस सयमा हजार रुपियाँ अहिले खर्च भइगयो।
ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். பொட்டேட்டோ, டொமேட்டோ, இது என்ன சொல்வீங்க, கொடமிளகா.
இவ்வளோ வெஜிடபிள்ஸ் அண்ட் பச்சை பச்சேன்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இந்த ஷால் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி நாலஞ்சு கலர் ஷாலும் வந்து மீஷோவில் ஆர்டர் ப போடணும். எனக்கு அந்த மாதிரி ஷால் வந்து வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கிறோம் இல்லையா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் ஷால் போட்டு வீடியோ எடுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இனிமேட்டுக்கு ஒரு நாலஞ்சு ஷாலு ஃபுல்லாக பேக்காக இருக்கும் இல்லையா, காம்போ காம்போவில் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஷால் வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய ட்ரெஸ்லாம் எப்படி இருக்குது, கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு vlogல வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Okay friends, bye.